தெரு தெருவாக களமிறங்கிய தலைகள். திமுக மொத்தமாக கண்ட்ரோல் எடுத்துவிட்டது. எஸ்ஐஆரால் பாஜகவிற்கு தலைவலி. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் மறு ஆய்வு பணிகள் நடந்து வருகின்றன. இந்த பணிகளில் ஆளும் திமுக தரப்பு தீவிரமாக களமிறங்கி வேலைகளை செய்து வருகிறது. சட்ட ரீதியாக இந்த பணிகளை திமுக எதிர்க்கிறது. எஸ்ஐஆருக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடுத்துள்ளது. தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் எஸ்ஐஆர் தவறான நோக்கம் கொண்டது என்று திமுக குற்றச்சாட்டு வைத்துள்ளது. திமுக சார்பில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்துள்ளார். ஜனநாயகத்திற்கு எதிராக எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்படுவதாக குற்றச்சாட்டு வைத்துள்ளது திமுக. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கும் வரவுள்ளது. திமுக இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அதோடு இல்லாமல் இதற்கு எதிராக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகளை கொண்ட அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியது. மேலும் எஸ்ஐஆர் நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும், இல்லாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் அனைத்து கட்சிகளும் வழக்குகள் தாக்கல் செய்யும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட கண்டனத்தில், பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இணைந்து அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை பயன்படுத்தி உழைக்கும் வர்க்கத்தினர், பட்டியல் சமூகத்தினர், சிறுபான்மையினர் மற்றும் பெண்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். ஆனால் ஒரு பக்கம் வழக்கு தொடுத்தால் முழுமையாக அதை நம்பிக்கொண்டு இருக்காமல் திமுக கடுமையான கிரவுண்ட் வேலைகளை செய்து வருகிறது. திமுக பூத் ஏஜென்ட்டுகள், நிர்வாகிகள் பிஎல்ஓ அதிகாரிகளுடன் பயணம் செய்து வாக்காளர்கள் விடுபடாமல் இருப்பதை உறுதி செய்கின்றனர். ஒருவர் விடாமல் மக்களை சந்தித்து எப்படி ஃபார்ம் நிரப்ப வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் தர வேண்டும் என்பதை தீவிரமாக விளக்கி வருகின்றனர். ஒரு கோடி வாக்குகள் கூட நீக்கப்படலாம் என்ற அச்சம் ஆளும் தரப்பிடம் நிலவுகிறது. இதனால் திமுக நிர்வாகிகள் மொத்தமாக களமிறக்கப்பட்டுள்ளனர். பல மாவட்டங்களில் இருந்தும் வரும் தகவல்கள் திமுக பிரதிநிதிகள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுடன் வீடு வீடாக சென்று வாக்காளர் சரிபார்ப்பில் ஈடுபடுவதை சுட்டிக்காட்டுகின்றன. திமுக நிர்வாகிகள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் வீடு வீடாக சென்று பணிகளை செய்கின்றனர். அதோடு மக்களுக்கு விண்ணப்பத்தை நிரப்புவதில் உதவி செய்கின்றனர். இது பாஜக தரப்பையே ஒரு கட்டத்தில் அப்செட்டில் ஆழ்த்தியுள்ளதா? பீகாரில் இப்படி நடக்கவில்லை. இப்போது எஸ்ஐஆர் நடக்கும் மேற்கு வங்கத்தில் கூட இப்படி நடக்கவில்லை. ஆனால் திமுக மொத்தமாக களமிறங்கிவிட்டது. ஒரு பக்கம் வழக்கும் போட்டுவிட்டு இந்த பணிகளை தீவிரமாகவும் இன்னொரு பக்கம் செய்கிறார்கள். பிஎல்ஓ அதிகாரிகள் போனால் கூடவே நான்கு திமுக நிர்வாகிகள் மக்களுக்கு உதவ நிற்கிறார்கள். ஆனால் பாஜக அதிமுக நிர்வாகிகளைத்தான் காணவே இல்லை. திமுக இந்த பணிகளை மொத்தமாக கண்ட்ரோல் எடுத்துவிட்டது என்று பாஜக தலைவர்கள் பலர் புலம்ப தொடங்கிவிட்டார்களா? செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.